நம்ம வீட்டில் காலையில் என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா புட்டுங்க. புட்டு, பாசிப்பயிறு குழம்பு. இது பார்த்திங்கன்னா நான் சோறுக்கும் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் வச்சுருக்கேன். அதனால தான் கொஞ்சம் சிகப்பு கலரில் இருக்குது. இதே நம்ம புட்டுக்கு மட்டும் வைக்கணும்னா மஞ்சள் கலரில் வர்ற மாதிரி பச்சை மிளகா மட்டும் சேர்த்துக்குவேன். ஸோ சாதத்துக்கும் தேவைங்கிறனால நான் மிளகா பொடி சேர்த்துக்கிட்டேங்க. இல்லைன்னா பச்சை மிளகா, தேங்காய், ஜீரகம், வெளுத்துள்ளி வெளுத்துள்ளி வச்சு அரைக்கிறவங்களும் இருக்காங்க, தாளிக்கும் போது போடுறவங்களும் இருக்காங்க. நான் தாளிக்கும் போது தான் போடுவேன். தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகு வச்சு அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு ஒரு தக்காளியும் பாசிப்பயிரையும் நல்லா மசிய வேக விட்டு எடுத்துக்கோங்க. வெந்ததில் அந்த அரைச்ச அரைப்பை அதில் சேர்த்துக்கோங்க. பாகத்துக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கிண்டு கிண்டி விட்டு ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் கடுகு, வரமிளகா, வெளுத்துள்ளியை நச்சு போட்டு சின்ன வெங்காயத்தையும் போட்டு வதக்கி விட்டு அந்த வாரம் வதக்குனதை பாசிப்பயிறு குழம்புல விட்டு தாளிப்பு இறக்கிடுங்க கருவேப்பிலை போட்டு. அதுதான் நான் செஞ்சுருக்க குழம்பு மெத்தேடு, பாசிப்பயிறு குழம்பு. மீன் குழம்பு வைக்கும்போது காமிங்கக்கான்னு நிறையா பேர் சொன்னீங்க. அவங்களுக்காக நான் வைக்கிற ஸ்டைலில் வைக்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு சட்டியை காய வச்சு நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். மஞ்சட்டி தான் மீன் குழம்புக்கு பெஸ்ட்டு. என்கிட்ட மஞ்சட்டி உடஞ்சி போச்சு ஷூட்டிங் எடுக்கிறோன்னு, அதனால வடை சட்டியில் வைக்கிறேன். இந்த வடை சட்டியில் குழம்பு வச்சு கொதிச்சதுக்கப்புறம் வேறு சில்வர் சட்டிக்கு நான் மாற்றிடுவேங்க. அதனால பிரச்சனை இல்லை. ஸோ வாங்க, நமக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் கொஞ்சோண்டு வெந்தயமும், வெந்தயம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பும் நான் சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா வெந்தயமும் கடுகும் பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் ஒன்று, கருவேப்பிலை, இது மூணையும் இதில் போடுறேங்க. இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கிக்கிட்டு இருக்கையிலே மூணு பச்சை மிளகாவை கீறி இதில் போட்டுக்கோங்க வதங்குறதுக்கு. இப்படி நல்லா வதங்கி வந்ததும் பச்சை மிளகாயும் போட்டு வதக்கிக்கோங்க. அதோட ஒரு சின்ன பீஸு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் போட்டு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன், இந்த வெள்ளைப்பூண்டு இருக்குது பாருங்கள், இந்த வெள்ளைப்பூடையும் போட்டு வதக்குறேங்க. இது நல்லா வதங்கட்டுங்க எல்லாம். மீன் குழம்புக்கு சிலர் இஞ்சி போடுவாங்க, சிலர் இஞ்சி போட மாட்டாங்க. நான் இஞ்சி போட்டு தான் வைப்பேன், நல்லா தான் இருக்கும். நான் மூணு டைப்பில் மீன் குழம்பு வைப்பேன். அந்த மூணு டைப்பில் ஒன்று வதக்கி விட்டு வைக்கிறது, இன்னொன்று வதக்காமல் பச்சையில் அப்படியே அரைச்சி வச்சு எல்லாம் அப்படியே கூட்டி விட்டு வேக விடுறது, அந்த மாதிரியும் வைப்பேன், இப்படியும் வைப்பேங்க. இப்போ இது நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளியை நான் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், இதை இதில் ஊற்றுறேன். எதுக்கு இப்படி தக்காளி அரைச்சி ஊற்றுறேன்னு பார்த்தீங்கன்னா குழம்பு கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். அதனால நான் தக்காளி எப்போதுமே மீன் குழம்புக்கு அரைச்சி தான் ஊற்றுவேன், வெறும் தக்காளியை மட்டும்.
தக்காளி ஊற்றுனதை அப்படி நல்லா கிண்டி விட்டுட்டு இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கொஞ்சம் நேரம் ஆனதும் நான் போடுறது என்ன பார்த்தீங்கன்னா, இந்தா கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போடுறேன். ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறேன். மிளகா பொடி ஒன்றரை ஸ்பூன் போடுறேங்க. வெறும் மிளகா பொடி, காரத்துக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். காரம் வேண்டாம், அதிகம் வேண்டாங்கிறனால. ஏன்னா என்கிட்ட அஞ்சே அஞ்சு மத்தி மீன் தான் இருக்குது. அதுக்கு தக்கன தான் நான் குழம்பு வைக்கிறேன். அதனால் பொடி கம்மியாக சேர்த்துக்கிறேன். இனி இது கூட வெறும் மிளகா, வெறும் மல்லிப்பொடி, மல்லி மட்டும் பொடி பண்ணது இருக்கும். அந்த வெறும் மல்லிப்பொடி ரெண்டு ஸ்பூன் போடுறேங்க. ரெண்டு ஸ்பூன்னா இந்த மாதிரி குட்டி ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடி எடுத்து போட்டுக்குவேன். ம் இதை இன்னி கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்குவோம். ரொம்ப நேரம் வதக்கினா கருப்பு கலரில் ஆயிரும். அதனால் ரொம்ப நேரம் வதக்கலை, லைட்டாக வதக்கி விட்டுக்கிறேன். இது கொஞ்சம் நேரம் லைட்டாக வதங்கட்டுங்க. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மசாலா பொடி, அதெல்லாம் சேர்த்து புளியில் கரைச்சி விட்டுட்டு ஊற்றுறவங்களும் இருக்காங்க. நம்ம கரைக்காமல் இப்படி வதக்கி விட்டு ஊற்றுறோம். இப்போ கொஞ்சமாக அதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு கிளாஸ்க்கு தக்கன தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. என்னக்கா இதே ஒரு கிளாஸ் தண்ணியான்னு கேட்காதீங்க. என் கிளாஸ் கொஞ்சம் பெரிய கிளாஸு, இது வற்றி வரும்போது கரெக்டாக இருக்கும். ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுருக்கேன். பாகத்துக்கு, அதாவது தேவைக்கு தக்கன உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டுங்க. கொதிக்கும் போது நான் என்ன பண்ண போகிறேன்னா, நீங்கள் வாழம்புளி போடுறவங்க போட்டுக்கோங்க. நான் வந்து குடம்புளி இதை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு புளியை இதுக்குள்ளே போட்டுருவேன். இந்த குழம்புக்கு இந்த ஒரு புளி போதும். இது நம்ம எடுத்து கீழே போடணும்னு அவசியம் கிடையாது. இந்த குழம்புக்குள்ளே இருக்க இருக்க புளி கூடிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு பாகத்துக்கு புளி வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம், தூக்கி எறிகிறவங்க தூக்கி எறியலாம். இது சாப்பிட்டா நல்லதுங்க. அதான் கொலஸ்ட்ரால் குறையும்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். நான் முத்துக்காக தான் இப்போ குடம்புளி போட்டு அடிக்கடி குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன், மீன் குழம்பு. இப்போ இதை நான் போடுறேன். கழுவிட்டேன். இந்த கொதியோடு இதை சேர்த்து போடுறேன். ரெண்டும் சேர்ந்து கொதிக்கட்டுங்க. எனக்கு நல்லா மொள மொளன்னு கொதிக்கிட்டு இப்போ பார்த்தீங்களா இவ்வளோ தண்ணியாக இருக்குல்ல, கொஞ்சம் நேரம் சென்று பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா குழம்பு கொஞ்சம் கொதிச்சு வத்துருச்சுங்க. இந்த டயத்தில் நான் ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஆறு மீனை போட்டுருவோம். ஓகேங்களா? ஆறா ஏழா ஏழு இருக்குது, போட்டுருவோம். இந்த குழம்பு மேக்ஸிமம் எங்களுக்கு ஒரு நேரத்துக்கு தான் வரும். நாலு பேர் இருக்கிறனால ஒரு நேரத்துக்கு தாங்க வரும். இது ந நல்லா கொதிச்சு வத்துனதுக்கப்புறம் காமிக்கிறேங்க எப்படி இருக்குன்னு.
நீங்கள் மீனை போட்டதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் இருந்தே அது பாடு வேகட்டும். மீன் குழம்பு வாடை இங்கே கொதிக்கட்டும். நம்ம இந்த பக்கம் கத்திரிக்காய் பொரியல் பண்ணிடலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் குழம்பு, பாசிப்பயிறு குழம்பு, கத்திரிக்காய் பொரியல், அவ்வளோதாங்க. நமக்கு அது ரெடி பண்ணிடுவோமா? அதுக்கு சட்டியை காய வச்சு நான் தேங்காய் எண்ணெய் ஊற்ற போகிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கங்க. அப்புறம் யாரோ கேட்டிருந்தாங்க, என்னக்கா உங்கள் வீட்டு தேங்காய் எண்ணெய் அப்படி கட்டியாட்டம் இருக்குது, எங்கள் வீட்டு தேங்காய் எண்ணெயெல்லாம் உரையாமல் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஊர் சூடு காலங்க, சூடாக இருக்குங்க. அதனால் உங்களுக்கு எண்ணெயெல்லாம் உரைய சான்ஸ் இல்லை. இங்கே வந்து த குளிர்காலம் மாதிரி தான் இருக்கும். அதனால தேங்காய் எண்ணெயெல்லாம் அப்படி தான் கட்டை மாதிரி இருக்கும். அடுப்பில் வச்ச உடனே கொஞ்சம் நேரம் உருகிரும். தலைக்கு தேய்க்கணும்னா நாங்கள்லாம் கையில் அப்படியே எடுத்து போட்டு தான் தேய்ப்போம். அது சரியாக வந்துடும், பழகிருச்சு எங்களுக்கு, அதனால தான் அப்படி இருக்குது. மற்றபடி எண்ணெய்க்கு மிஸ்டேக் கிடையாதுங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிட்டேன். இதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். என்கிட்ட பச்சை மிளகா இல்லை, அதனால் நான் வர மிளகா சேர்த்துக்கிறேன். இனி நம்ம இதில் இந்த வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். மல்லிச்சப்பு விழுந்துருச்சே, இருங்க, மல்லிச்சப்பு விழுந்துருச்சு, அதை நான் எடுத்துக்கிறேன். இதில் விழுந்த மல்லிச்சப்பை எடுத்து இதில் போட்டேங்க. தாளிக்கத்தானே செஞ்சுருக்கோம், ஒன்றும் இல்லைண்ணே. ஏன்னா மல்லி இலை வந்து முத்துக்கு பிடிக்குங்கிறனால கொஞ்சோண்டு தூவிருக்கேன். பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள் குழம்புல. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்க வெட்டி நமக்கு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், மீன் குழம்பு அடுப்பை. இது வதங்க விடுவோம், ஓகேங்களா? இது நல்லா வதங்கினதும் இதில் நம்ம பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கத்திரிக்காய், அதை இதில் சேர்த்துக்குவோம். இதை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை நம்ம அதில் சேர்த்துக்குவோம். கழுவி போட்டு இதை சேர்த்து இப்படி நல்லா கிண்டி விடுவோங்க. இதிலே தேவைக்கு தக்கன உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டுக்குவோங்க. கொஞ்சமாக உப்பும் மஞ்சள் பொடி போட்டு வதக்கி விட்டேங்க. இதை தண்ணி விடாமல் ஒரு அடப்பு போட்டு மூடி வச்சுருவோம். கொஞ்சம் சிம்மில் வைப்போம், ஏன்னா அந்த ஆவிலே இருந்து வேகட்டும். தண்ணி விட போகிறது கிடையாது. நான் இதில் தேங்காய் திருகி போடுறவங்க இருக்காங்க, அது உங்கள் விருப்பம். நான் கொஞ்சோண்டு தேங்காய் திருகி போடுவேங்க. தேங்காய் திருகி போடாமல் இப்படியே வதக்கிட்டு லைட்டாக ஜீரக பொடியை தூவி இறக்குறவங்களும் இருக்காங்க. நான் லைட்டாக தேங்காவும் திருகி போடுவேன், ஒரு நுள்ளி ஜீரக பொடி போடுவேங்க.
தங்கம் தங்கம், ஒரு குட் மார்னிங். ஆ, இதுக்கு பேர் தான் குட் மார்னிங்கா? எந்திரிங்க, டைம் ஆச்சு. ஏய் சின்னவனே, ஏய் சின்னவனே, ஒரு குட் மார்னிங்.
Good morning.
ஆ, மீன் குழம்பு ஓகே ஆயிடுச்சுங்க. இந்த கண்டிஷனில் நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இன்னும் கொஞ்சம் நேரம் சென்று பார்த்தா இன்னும் நல்லா வத்திரும். இப்போவே இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ திக்னஸாக இருக்குன்னு பாருங்கள். நான் கொஞ்சம் நேரம் சென்று நீங்கள் பார்க்கும்போது நல்லா திக்னஸ் ஆயிரும். இது உங்கள் ஊரில் திக்னஸா அப்படின்னு கேட்காதீங்க, நல்லா திக்னஸ் ஆயிருங்க. இதை எடுத்து ஊற்றும் போதைக்கு ஒன்றுமே இருக்காது, அந்த அளவுக்கு ஆயிரும் குழம்பு. இதை நம்ம வேறு பாத்திரத்தில் இப்போ மாற்றிப்போம். ஓகேங்களா? மஞ்சட்டினா நம்ம மாற்ற தேவையில்ல, அப்படியே வச்சுருக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சட்டி இல்லாத ஒரு சங்கட்டம் எனக்கு. விஎஸ் இங்கே வந்து மஞ்சட்டி யாராவது விற்றுக்கிட்டு வருவாங்க. கடைகளில் தனியாக போய் நாங்கள் வாங்க நேரம் கிடைக்கல. முத்துக்கிட்ட சொல்லிவிட்டாலும் மஞ்சட்டி முத்துக்கு தெரியாதும்பாங்க. இங்கே வந்தாங்கன்னா சேச்சி எனக்கு வாங்கி பார்த்து தருவாங்க மஞ்சட்டி. மஞ்சட்டி பக்குவம் மட்டும் எனக்கு தெரியவே தெரியாது. காசு கொடுத்தா வாங்கி தந்துடுவாங்க, அதை வச்சுக்குவேன். ஓகேங்களா? இதை நம்ம வேறு பாத்திரத்தில் இப்போ மாற்றிடுவோம். பாருங்கள், நான் ஜீரக பொடி இவ்வளோ தான் போட போகிறேன், அதிகமாக போடலை. ஏன்னு கேட்டால் எல்லாருக்கும் அதோட இது இஷ்டப்படாது. நான் இது இருக்கட்டும் அப்படிங்கிறது கொஞ்சம் போடுறேன். ஜீரகம் நல்லது தானே, சீரண சக்தி கொடுக்கும் தானே, அதனால் இது கொஞ்சம் நேரம் கூடி இருக்க வெட்டி நம்ம இறக்கி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. எனக்கு தெரிஞ்ச கத்திரிக்காய் பொரியல்லாம் இப்படி தான் வைப்பேன். இதில் ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். அதை மாதிரி நான் ஃபாலோ பண்ணுறேன். ஓகேங்களா? மீன் குழம்பு இந்த மாற்றி வச்சிட்டேன். இது ஒரு நேரத்துக்கு தான் எங்களுக்கு இருக்கும். கரெக்டாக ஒரு நேரம் இருக்கும், நாலு பேருக்கும். இப்படி தான் நான் மீன் குழம்பு வைப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்புல போட்ட புளியை நான் மாற்றிட்டேன். ஏன்னா இது இருக்க இருக்க அதிக புளியாகும். இதை இன்னொன்று செய்வாங்க. இப்போ நம்ம கொஞ்சோண்டு குழம்பு வைக்கிறோம், நாளைக்கும் உடனே மீன் குழம்பு வைக்க போகிறோம் அப்படின்னா இதை கழுகி போட்டு வெயிலில் லைட்டாக காய வச்சிடலாம். இப்படி கழுகி போடலாம். கழுகிட்டு இப்படி வெயிலில் காய வச்சு நாளைக்கு இதே புளியை யூஸ் பண்ணிக்கலாம், உடனே குழம்பு வைக்கிறதா இருந்தால். அப்படி இல்லை அப்படின்னா மருந்துக்கு மருந்தாக திங்கணும்னு நினைக்கிறவங்க சாப்பிட்டுக்கலாம். நான் என்ன பண்ணுவேன், இதை கழுகிட்டு யூஸ் பண்ண மாட்டேன், அப்படியே தூக்கி போட்டுருவேங்க. ஆறு இன்னொன்று செய்வாங்க, இதையே நிறையா பேர் புளியாக போடாமல் கொதிக்க வச்சு தண்ணியை இருத்து ஒரு போட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவாங்க. காய வச்சு தண்ணியாக எசன்ஸ் மட்டும் எடுத்து ஊற்றி வச்சுக்குவாங்க. அப்போ புளி மீன் குழம்பு எப்போல்லாம் வைக்கிறோமோ அந்த டைமில் அந்த எசன்ஸை ஊற்றி வச்சுக்குவாங்க. ஒரே நாளில் காலையிலையும் சாயந்தரம் மீன் குழம்பு வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இன்றைக்கி மீன் குழம்பு நாளைக்கு மீன் குழம்பு வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. இந்த மீன் குழம்புல என்னென்ன குறைகள் இருக்குதுன்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் கடைபிடிச்சிக்கிறேன். அதில் ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா நான் தெரிஞ்சுக்கிறேங்க. ஓகேங்களா? ஓகே, என்னோடய ஸ்டைலில் நான் வச்ச மீன் குழம்பு. இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னு பார்த்துடலாமா? கத்திரிக்காய் பொரியல், மத்தி மீன் குழம்பு, பாசிப்பயிறு குழம்பு. கெட்டியாக தாங்க இருக்கும். அது பார்வைக்கு எப்படி தெரியுது நினச்சிக்காதீங்க, கெட்டியாக தான் இருக்கும். நான் காமிச்சு தருகிறேன் தருகிறேன். பாருங்க, கெட்டியாக தான் இருக்கும். ஓகேங்களா? பாசிப்பயிறு குழம்பு, காலையிலக்கு புட்டு, மத்தியானத்துக்கு சாதமும். புரிஞ்சிச்சா? ஓகே, இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். பகலுக்கெல்லாம் நம்ம வேட்டைக்கு போன மாதிரி இந்த தூக்கத்தை பாரு, ஒரு நாயை பார்த்துருச்சு அவளை குலைச்ச உடனே அம்புட்டு தூங்குனதெல்லாம் எந்திரிச்சு ஓடிடுச்சு. அப்புறம் நிறையா பேர் கேட்டீங்க, எல்லா துணியும் வாஷிங் மிஷினில் மொத்தமாக போடுவீங்களாக்கான்னு. இல்லைங்க, சாதா வீட்டுக்கு போடுற ட்ரெஸ்ஸு இந்த இதெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டுருவேங்க. வெள்ளை ட்ரெஸ்ஸு, ஸ்கூல் யூனிஃபார்ம் இதெல்லாம் கையில் துவைச்சிருவோங்க. என்னப்பா வந்துட்டீங்களா? யார் வந்தா? ஆ, நைட்டெல்லாம் தூங்க விட்றதில்ல அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களையும் எங்களையும் குலைச்சிக்கிட்டே திரியிறது. பகலானா நீங்கள் தூங்கிடுறது என்ன? ஆ, தங்கம் எந்திரிடி. நேற்றைய முடிந்தது, இன்றைய தொடக்கம். நமக்கு அடுப்படி வேலை முடிஞ்சிருச்சுங்க. காலை டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தாலே தெரிஞ்சிருக்குமே, வெள்ளாப்பம். ஆஹா, ஃபோன் எடுத்துகிட்டு வர்றவங்களுக்கும் வேலை பார்த்துட்டாங்க. கொஞ்சம் லைட்டாக இதாகி போச்சு பார்த்தீங்களா? ஹை, நல்லா முசு முசுன்னு இருக்கும் வெள்ளாப்பம். நம்ம அதை ஊற்றி விட்டுருவோமா? நான் கொஞ்சமாக தான் மாவு அரைச்சி வச்சேன். ஃபோன் பிடிக்க ஆள் இல்லாதனால என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு பாருங்கள். தூங்குறாங்க, இருக்கட்டும், அது வேகட்டுங்க. இனி நம்ம இதை தம்பிக்கு எடுத்து கொடுத்துருவோம். சின்னவனுக்கு பெரியவனுக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டோம்னா சாப்பாட்டையும் பார்த்துப்பீங்கல்ல. இது பார்த்திங்கன்னா பாசிப்பயிறு குழம்பு. இது நேற்று வச்சதுங்க, இருக்குது. அது நானும் இதுன்னு சாப்பிட்டுக்குவோம். முத்துவங்க சாப்பிட மாட்டாங்க. இது இன்னைக்கு வச்ச பருப்பு குழம்பு.
ம் அது இன்னைக்கு வச்ச பருப்பு குழம்பு, கேபேஜு உப்பேரி அதாவது பொரியல், இது சாதங்க இப்போ வடித்தது தான். இது வந்து பார்த்திங்கன்னா அப்பளம். மத்தியானத்துக்கு கேபேஜ் உப்பேரி, அப்பளம், சாதம். இதுதான் தம்பிகளுக்கு பருப்பு குழம்பும். இப்போ காலையிலைக்கு சிறுபயிறு கறியும் வெள்ளாப்பமுங்க. பாசிப்பயிறு குழம்பு நேற்றே வச்சதை பார்த்துருப்பீங்க. தங்கம் டேய் இந்தா சாப்பிட்டுக்க. இன்றைக்கி கொஞ்சம் எட்டு மணிக்கெல்லாம் வேலை முடிஞ்சிருச்சுங்க. ஏன்னா கொஞ்சம் நேரத்தில் எந்திரிச்சிட்டேன். இந்த பையனுக்கு கொஞ்சம் நேரமாக போகணுன்னு சொன்னதுனால எந்திரிச்சிட்டேன். சொல்லிவிட்டு இப்போ சொல்கிறேன் கொஞ்சம் லேட்டாக போனால் போதும். சரி எந்திரிச்சு வேலை முடிஞ்சுல, துணி துவைச்சிக்கிட்டு இருக்கு வாஷிங் மிஷினில், அதை எடுத்து நமக்கு அலசி வச்சிட்டோம்னா முத்து வந்து காய போட்டுக்குவாங்க. ம் இனி அவங்கெல்லாம் எந்திரிச்சதுக்கப்புறம் சுட்டுக்குவோங்க. வேஸ்ட் எப்போவே சுட்டு வச்சு என்ன ஒன்று பிரகதியும் நிதுன்னு எந்திரிக்க ரொம்ப லேட்டாகும். சரி பிரகதியும் முத்து எந்திரிக்க ரொம்ப லேட்டாகும். பிரகதிக்கு வந்து ஒம்பதே முக்காலுக்கு தான் ஸ்கூலு, அதனால் லேட்டாக தான் எந்திரிப்பேன். அவங்க எந்திரிச்சதுக்கப்புறம் சுட்டு கொடுத்தோம்னா கொஞ்சம் சூடாக இருக்கும் பாருங்கள். ஓகே, இனி நம்ம வீட்டை கூட்டிடுவோமா? வீட்டை கூட்டிடுவோம். நேற்று ஏன் இந்த வீடியோ விட முடியலை? நான் நேற்று அந்த சமையல் வீடியோலாம் எடுத்தோங்க. எடுத்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா முத்து டவுனுக்கு போயிட்டு வர கொஞ்சம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால பேசி எங்களால் ஃபினிஷிங் பண்ணி விட முடியலை. ஸோ நேற்று வீடியோவும் இன்றைக்கி வீடியோவும் சேர்த்து உங்களுக்கு விட்றேன். ரெண்டு நாள் சமையலையும் ஒன்றா சேர்த்து பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? பெரியவன் ஸ்கூலுக்கு போயிட்டான். சின்னவனே தங்கம் எந்திரிங்க எந்திரிங்க, ஸ்கூல் இருக்குது, எக்ஸாம் இருக்குது, எந்திரிங்க. நல்லா போத்திக்கிட்டு படுப்பீங்களாம். முத்தே எடி குட் மார்னிங் சொல்லு. மூஞ்சியை மூடிட்டு மூடிக்கிட்டே குட் மார்னிங் சொல்கிறது என்ன? எந்திரிங்க, மணி ஆயிடுச்சு, எந்திரிங்க எந்திரிங்க. பேக்கிங் ஆனாலும் ஆச்சு, அந்த இடமே எனக்கு கசகசன்னு கிடக்குங்க. ஒரு மனுஷனுக்கு மண்டை ஆயுது. டவக்குன்னு பேக்கிங் எல்லாம் முடிச்சா தானே. இங்கே இருங்க, வெயிட்டு போட வேண்டியது, பேக்கிங் பண்ண வேண்டியது, வெயிட்டு போட வேண்டியது, பேக்கிங் பண்ண வேண்டியது, இதுதான் எங்கள் வேலை. ஏன்னா முப்பது கிலோ வரைக்கும் தான் அந்த பேக்கில் வைக்க முடியுமா, அதனால் கரெக்டாக வெயிட் போட்டு தானே வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அத்தனை மாத்திரம் என்னக்கா இருக்குன்னா இவங்களோட ஜீன்ஸே வந்துடுதுங்க வெயிட்டு பொசுக்கு பொசுக்குன்னு. நம்ம சாப்பிட்டோங்க, இவங்க என்ன எந்திரிக்கலை. இவங்க எப்போ எந்திரிக்க, நம்ம எப்போ சாப்பிட? நம்ம எட்டரைக்கெல்லாம் சாப்பிட்றணும். சின்னவன் பெரியவன் ஸ்கூல் கிளம்பி போயிட்டான். அவன் போகும்போது அவனுக்கு கொடுத்துட்டு ஒரு அப்பம் பேலன்ஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதையும் ரெண்டு கிளாஸ் சுடு தண்ணியும் குடித்தேன். அது பத்தாது தான். முத்து சாப்பிடும்போது ஒரு ஒரு அப்பத்தை சாப்பிட்டுக்குவோம், போதும் போதும். ஒன்றரை கரண்டி மாவில் என்ன வந்துட போகுது என்னங்க? அல்ல என்ன இப்படி சாப்பிடுத்தே இப்படி இருக்கிறேன் உண்டையாட்டம். சரி தங்கம் எந்திரிடி, ஒம்பது மணி ஆப்போது. தங்கம்
யாரோ பேசுற மாதிரி இருக்கு. அந்த மித்தருக்கு கொண்டுகிட்டு வராதம்மா.
என்ன தங்கம்?
ஒண்ணுல ஆப்பம் எவ்வளவு?
ஆப்பமா உங்களுக்கு ஃப்ரீ, உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ.
ம். ஆப்பா ஆப்பத்தை பார்த்தோன்னே பழைய நினைவுகள்லாம் வந்துருச்சு.
ஆ
ம், நல்லா இருக்கு ஆப்பம், நல்லா சாஃப்டா சூப்பரா இருக்குது.
ஆ
அவங்க வந்து பருப்பு குழம்புலாம் வச்சிருந்தாங்க, கடலை குழம்புலாம் வச்சிருந்தாங்க.
ஆ கடலை இல்லை, பாசிப்பயிறு. ஆ
பாசிப்பயிரா நான் பார்க்கல, பருப்பு பாசிப்பயிரெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. நான் வந்து எனக்கு இதுவே போதும்
ஆ ஏன்னா இது வந்து லைட் இனிப்பு இருக்குங்க, அதனால சாரி இப்படி தான் சாப்பிடுவாங்க. பெரும்பாலும் கறி வச்சு சாப்பிட மாட்டாங்க. ஸ்டூ வச்சா நல்லா உறிஞ்சி உறிஞ்சி குடிப்பாங்க. நான் ரெண்டு கறி இருக்கிறனால அதை நான் வைக்கல இன்னைக்கு. இல்லைன்னா வெள்ளாப்பமும் ஸ்டூவும் தான் கரெக்டான என்ன காம்பினேஷனா.
ஆமா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி வாங்க எல்லாரும் நம்ம வீட்டுல இன்னைக்கு ஆப்பம் சாப்பிடலாம்.
ஆ ஆமாம்.
டீன்னு வரல தம்பி, டீ வரல.
இந்த சூடாயிடுச்சுடி தங்க, எடுத்துகிட்டு வரேன்டி. வர்றேன், கொண்டு வர்றேன். ப்ரூவா டீயா?
டீ போதும், டீ போதும்.
ஆ இல்லைனாலும் டீ தான் இருக்குது.
நான் இங்கிட்ட உட்காரவா? இங்கிட்ட உட்காருறியா?
நான் இங்கே நான் உங்களுக்கு பின்னாடி தான் இருக்கணும். என்னங்க போட்டோவில் மட்டும்தான் அவருக்கு முன்னாடி இருக்கணும்.
ஓ
ஏன்னு கேட்டால் குட்டையா இருக்கேன் பாருங்க அதுக்கு. ஆ மற்றபடி லைஃப்ல அவருக்கு பின்னாடி தான்.
ம்
அவரை முன்ன விட்டு நம்ம பின்னாடி போகணும். ஆ ஆமா.
ஓ அப்படி. ம் right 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 okay. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அம்மா
ஐயோ பயந்துல போனேன் நானே. என்னாச்சு?
இடிச்சு விட்டுடி தங்கம். ஐயோ முட்டியில இடிச்சிருச்சு விடுங்க. ஆ என்னங்க இது, நல்லா இருப்போம். அந்த முட்டியில எல்லாம் இடிக்கும்போது ரொம்ப வலிக்கும். சரி போங்க பேசுங்க. எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு
இந்த சக்குகளை மாத்துங்க. அல்ல என்ன ஆஹ் எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஆஹ் அந்த வீடியோ வர எப்படியும் இப்ப பாத்தீங்கன்னா பத்து மணி கரெக்டா.
பத்து பதினோரு மணிக்கு ஆயிரும்னு நினைக்கிறேன்.
ஆஹ் ரெண்டு நாள் சமையலை மொத்தமா சேர்த்து பார்க்கக்கூடியது இன்னைக்கு இந்த வீடியோல பார்ப்பீங்க.
எல்லாரும் சாப்பிட்டுருப்பீங்க அப்ப அதுக்கு நம்ம நினைக்கிறேன்.
நேற்று சமைச்சதையும் எடுத்து வச்சிருக்கேன், இன்னைக்கு சமைச்சதையும் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ நேற்று விட முடியாதனால இன்னைக்கு சேர்த்து விடுறேன், அதனால தப்பா நினைச்சுக்காதீங்க. ஆஹ் நிறைய பேர் என்னமோ கேட்டிருந்தீங்க. என்ன கேட்டிருந்தீங்கன்னா, காலையில அக்கா வெளில அஞ்சு எத்தனை மணிக்கு தான் நீங்க எந்திரிப்பீங்க, எட்டு எட்டே எட்டரைக்கெல்லாம் நீங்க வேலையெல்லாம் முடிச்சிடுறீங்களே அப்படின்னு கேக்குறீங்க. சில நாளைக்கு ஆறு மணிக்கு எந்திரிப்பேங்க, சில நாளைக்கு அஞ்சரை மணிக்கு எந்திரிப்பேன், சில நாளைக்கு ஆறரை மணிக்கு எந்திரிப்பேன். அசதி எப்படி தூங்குறோனோ அப்படி. ஆனா ஒண்ணு, நைட்டு படுத்துட்டு நைட்டு எந்திரிக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது.
கண்டிப்பா அது நான் எனக்குமே கிடையாது, பசங்களுக்குமே கிடையாது. நைட் எந்திரிச்சு பாத்ரூம் போறது அந்த அந்த ஜோலிக்கெல்லாம் வேலையே கிடையாது.
தண்ணி சில பேர் தூக்கத்துலயும் தண்ணி குடிக்கிறவங்க இருக்காங்களாம். நான் அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க இருக்காங்க.
ஆமா
அந்த அந்த பழக்கம் எங்களுக்கு என்னமோ கிடையாது. நான் படுத்தா திருப்பி முழிக்கையில பாத்தீங்கன்னா ஆறு அஞ்சரை அப்படி ஆயிரும். அப்ப எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சு ஒரு எட்டு மணிக்கெல்லாம் மேக்சிமம் எல்லா வேலையும் முடிச்சிருவேன். ஆனா லீவு இருக்கிற அன்னைக்கு எப்படி பார்த்தாலும் இந்த எட்டரைக்குள்ள வேலை முடியாதுங்க. நம்ம இப்ப வியாபாரத்துக்கு போல, பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் இல்ல ஆஹ் அப்படின்னா என்னன்னே தெரியல.
ஆமா, கொஞ்சம் அசால்ட்டா இருந்துருவோம் அவ்வளவுதான். என்ன
போனை பார்த்துக்கிட்டு ஆஹ்
அது எது தெரியுமா, அந்த வெங்காயம் வெட்டுறதுலயே தெரிஞ்சிடும்.
ஆஹ் ஆஹ்
இன்னைக்கு லீவ் அப்படின்னா ஆஹ் அப்படி போன பார்த்துட்டு வச்சுட்டுவான். அதே ஸ்கூல்னா அந்த மாதிரி வெட்டுவான். அதுலதான் லேயர் ஆகுறது, வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆமா. ஆஹ் அப்புறம் டெய்லி நீங்க பொரியல் வச்சே தான் ஆகுவீங்களா, இல்ல ஒரு நாள் கூட பொரியல் இல்லாம சாப்பிட மாட்டீங்களான்னு கேட்டிருந்தீங்க. இல்ல எங்களுக்கு பொரியல் இருக்கோ இல்லையோ, தம்பிகளுக்கு ஸ்கூலுக்கு
பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறதுக்கு பொரியல் இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா அவங்க குழம்பு அதிகமா கொண்டு போக மாட்டேன்றாங்க. அப்ப பண்றது
அதிகமா எங்க குழம்பே கொண்டு போக மாட்டேங்கிறாங்க. சோ பொரியல் மட்டும்தான் அவங்க கொண்டு போறாங்க. பொரியலும் பொரிச்சதும் தான் அவங்களுக்கு அதிகமா இஷ்டம். பொரிச்சது வந்து ஃப்ரெண்டுகள் எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்றதுனால ஒன்னு ரெண்டு பீஸ் தான் மேக்சிமம் கிடைக்கும். வீட்டுல தின்னா தான் பிள்ளைங்க. அதனால பொரிச்சது கொஞ்சம் ஜாஸ்தியா தான் நான் ஸ்கூல்லைக்கு மேக்சிமம் வச்சு கொடுத்துருவேன். சோத்துக்குள்ள கொஞ்சம், சோத்துக்கு மேல கொஞ்சம்மா.
மேல இருக்கிற பசங்கள்னால உள்ள இருக்கிறத புள்ள திங்கிட்டோம்னு
ஆமா, அப்படி வச்சு விடுவேன். அது இன்னொன்னு சொ கேட்டிருந்தீங்க, அதனால தாங்க நான் பொரியல் கம் டெய்லி வைக்கிறோம். ஓகேங்களா? இல்லைனாலும் பொரியல் நல்லது தானே அப்படின்ட்டு நான் பொரியல் வச்சிடறேன். கொஞ்சம் கொஞ்சம் தானே, அரை கிலோ பீன்ஸ் வாங்கினா ரெண்டு டைம் எடுத்துக்கிடுவேன். எல்லாமே இதே தான், கேரட்டா இருக்கட்டும், பீன்ஸா இருக்கட்டும், பீட்ரூட்டா இருக்கட்டும், எல்லாம் அரை கிலோ வாங்குவேங்க. அதை ரெண்டு நேரத்துக்கு ரெண்டு நாளைக்கு யூஸ் பண்ணிக்குவேன். ஆஹ் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு. ஆஹ் திருப்பி இன்னொன்னு என்ன கேட்டிருந்தீங்க, டெய்லி நாங்கள் ஒரு வாரத்துல ஒரு நாள் மீன் குழம்பு, மீன் சிக்கன் எடுத்திருந்தாலே எங்களுக்கு முகத்துல அடிச்ச மாதிரி ஆயிடுது. உங்களுக்கு போரிங்கா இல்லையா, எப்படி டெய்லி நீங்க அதை கண்டினியூவா சாப்பிடுறீங்க அப்படின்னு தெரியல.
டெய்லி
சோனாகட்டா வாயி கறி மீன் இல்லாம எங்களுக்கு இறங்க மாட்டேங்குது.
அப்படியா சொல்லுவாங்க, டீசெண்டா சொல்லணும்.
டீசெண்டா
அதாவது டெய்லி கறி மீன் நமக்கு ஒரு காமெடிக்கு சொல்லல, இல்ல டெய்லி கறி மீன் நமக்குன்னு வாங்கினாலும் வாங்குறது உண்மையிலேயுமே வெளியில இருக்க ஜீவராசிகள் தான். ஒரு நூறு ரூபாய்க்கு தான் வாங்குவோம் மேக்சிமம். வாங்கினாலே நூறு ரூபாய்க்கு. என்னைக்காச்சும் வீட்டுல இருக்க அன்னைக்கு பிரியாணியோ அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணா தான் கூட வாங்குவோம். இல்லாட்டி நூறு ரூபாய்க்கு சிக்கன் வாங்கினா தர
அரை கிலோ அரை கிலோ இல்லைங்களே நூறுரூவா.
நூறு ரூபாய்க்கு அப்படிதான் வாங்குவோம்.
ஆஹ்
அந்த மாதிரி வாங்கும்போது அதை கொண்டு வந்துட்டு குழம்பா வச்சாலும் அந்த குழம்பு வச்சிட்டோம்னா அந்த குழம்பு உங்களுக்கு ஊற்றி சாப்பிட்டா கூட கொஞ்சம் சாப்பிடுங்க. அங்க இருக்கிற பாக்கி உள்ள சாம்பார்.
அந்தையுமே நான் ரெண்டு நேரத்துக்கு எடுத்துக்குவேன். Notice the point.
ம்
அந்த அரை கிலோ வாங்கினாலுமே கொஞ்சத்தை எடுத்து நான் காலையில தம்பிங்களுக்கு பொரிச்சு கொடுக்கறதுக்காக ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். பாக்கி ஒரு கொஞ்சம் பீஸ்ல ஒரு உருளைக்கிழங்க தோலை சீவிட்டு பொடுசா கட் பண்ணி அதுல போட்டுருவேன். ஏன்னா கொஞ்சம் நிறைய இருக்கட்டும், அதுகளுக்கு வாசனை இருந்தாலே சாப்பிட்டுக்குருங்க. அப்போ ஒன்று ரெண்டு பீஸ் மட்டும், அதாவது ஒரு பீஸோ ரெண்டு பீஸோ முத்துக்கு வச்சு கொடுப்பேன் குழம்புல. அதே மாதிரிதான் பிள்ளைங்களுக்குமே கொடுப்பேன். கொடுத்து அவங்க சாப்பிட்டுக்குருவாங்க. அதாவது பக்கத்துல இருக்கணும், தோணை இல்லைனாலும் குறை கொஞ்சம் நாள் இருக்கணும், இருந்து பார்த்துக்கிட்டே சாப்பிட
ஒரு படத்துல நம்ம ஆச்சி முணந்து பார்த்துட்டே சாப்பிடுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி கட்டி தொங்க விட்டு முணந்து பார்த்துக்கிட்டே சாப்பிடுற மாதிரி ஏதாச்சும் நமக்கு சாப்பிடணுன்ற ஒரு இது, வேற ஒண்ணுமே கிடையாது.
வேணும். அதனாலதான் அப்படி வாங்கிக்கிறோங்க. மீனுமே இப்ப நான் போனேன்னா மார்க்கெட்டுக்கு மொத்தமா ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன்னா வாரத்துல நாலு நாளைக்கு ஒப்பேத்திடுவேன். எங்க முத்து போனாங்கன்னா அப்பப்போ தான் வாங்கிட்டு வருவாங்க. அவங்க டெய்லி டவுனுக்கு போறதுனால. அன்னைக்கு நான் போயிருந்தேன், ஐலையும் மத்தியுமா நான் வாங்கினா சின்ன மீனுங்க தான் வாங்குவேன். அது வந்து நிறைய இருக்கும், விலையும் கம்மியா இருக்கும். முத்து அப்படி கிடையாது, மீன் கொஞ்சம் பெருசா இருக்கும், விலை கூடவும் இருக்கும். அப்படி பார்த்து தான் முத்து வாங்குவாங்க. ஆனா சின்ன மீன் வாங்கினா நமக்கு வேலைப்பாடு அதிகம், பெரிய மீன் வாங்கினா வேலைப்பாடு எனக்கு கம்மி. வேலைப்பாடு என்னை குறைச்சு கிடைக்கணுங்கிறதுக்காக எங்க முத்து அதை வாங்கிட்டு வருவாங்க.
அங்கேயே கிளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துடுவேன்.
ஆனா எந்த மீன் வாங்கினாலுமே நான் மேக்சிமம் ரெண்டு நாள் யூஸ் பண்ற மாதிரி நான் வச்சுக்குவேன்.
நிறையா வாங்கினா மட்டும் நாலஞ்சு நாள் யூஸ் பண்ணுவோம். இந்த அரை கிலோ நூறுரூவா அப்படி வாங்கினோம்னா ரெண்டு நேரத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்குவோம். ஓகேங்களா? காலையில தம்பிகளுக்கு மட்டும்தானே பொரிச்சு கொடுக்க போறேன், அதனால சொல்றேன். அந்த எடுத்து வச்ச பீஸ்லேயே ரெண்டு பீஸா நறுக்கிடுவேங்க.
ரெண்டு ரெண்டு பீஸா நறுக்கி தான் போடுவாங்க ராஜா.
நறுக்கி நறுக்கி சின்ன சின்ன பீஸா இருக்கும் பார்வைக்கு, ஆனா பொரிச்சதுன்னு அவங்களுக்கு இருக்கும் பாருங்க, அதனால. அப்புறம் வெரைட்டியா ரைஸ் பண்ணி கொடுக்க கூடாதா, புதினா தொவை புதினா ரைஸு, வெஜிடபிள் ரைஸு இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுக்கக்கூடாதான்னு நிறையா டைம் கேட்டிருக்கீங்க. அதுக்கு ஏற்கனவே நாங்கள் வீடியோவில் பதில் சொல்லியிருக்கோம். பட் இருந்தாலும் இந்த வீடியோலேயே நாங்கள் சொல்லிடுறோம். நான் நான் செஞ்சு கொடுக்குறதுல ஒரு தப்பும் கிடையாது. இத்தனை வகை நம்ம பொரியல் பண்ணும்போது டக்குன்னு ஒரு ரைஸ் பண்ணிட்டு அந்த பொரிச்சதை தூக்கி வச்சு விட்டோம்னா தம்பியை சாப்பிடுறதா இருந்தால் நான் வச்சிருவேன். லெமன் சாதம் அவங்களுக்கு பிடிக்காது, புளி சாதம் பிடிக்காது, தயிர் சாதம் பிடிக்காது, வெள்ளைச்சோறும் இந்த பொரியலும் தான் என் பசங்களுக்கு பிடிக்குது. பின்னையும் பிடிக்குதுன்னு சொன்னால் பிரியாணி பிடிக்கும். பிரியாணி ஸ்கூலுக்கு கொடுத்து விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது டெய்லியும் சாப்பிட முடியாதுல்ல நம்மளால.
ஆமா ஆமா.
அதுவும் இல்லாமல் டெய்லி நான் வைக்கவும் மாட்டேங்க. அது அது எப்பயாவது தோணும் போது பிரியாணி வச்சா தான் மேக்சிமம். ஆஹ் என்னடி தங்கம்?
இல்ல நீங்க சொல்றீங்க செஃப் ஏதாச்சும் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, அதை நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆ இல்ல அதான் வச்சா தான், அதானே உண்மையை தானே சொல்லணும். மற்றபடி பருப்பு சாதம், வெஜிடபிள் பிரியாணி, நெய் சாதம் இதெல்லாம் நான் நல்லாவே தான் வைப்பேன். அது எதுவுமே நிதினுக்கு பிடிக்காது. பருப்பு சாதம்லாம் கொண்டு போனா நான் ரிட்டர்ன் கொண்டு வந்துருவான். அம்மா எனக்கு அந்த சாதம் வச்சு விடாதீங்கம்மா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு வெறும் சோறு தான்.
அவனுக்கு வெறும் சோறு பொரியல் ஏதோ ஒண்ணு வச்சு கொடுத்துட்டு இருக்கேன், நான் பாட்டுக்கு பிறந்து சாப்பிட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஒண்ணு பொரியல் இல்லைனாலும் முட்டை பொரிச்சாச்சும் வச்சு கொடுத்துட்டாக்க நான் பாட்டுக்கு எல்லாத்தோட சேர்த்து சாப்பிட்டு வந்துடுவேன் வீட்டுக்கு.
இல்ல பொரியலே வைக்க முடியலனாலும் ஊறுகாவும் வெறுஞ்சோறு வச்சு விடுங்க எனக்கு போதுன்றுவான். சின்னவனுக்கு வந்து இந்த மற்ற சோறு இதெல்லாம் பிடிக்காது. பிரியாணினா ஓகே ஆ ரைட் அப்படிம்பா. நெய் சோறு, நெய்ச்சோத்துக்கு சிக்கன் பொரிச்சது வேணும் அப்படித்தான் சின்னவன் கேட்பான். அதனாலே நெய்ச்சோறு சிக்கன் நெய்ச்சோறு சிக்கன் பொரிச்சதெல்லாம் ஸ்கூலுக்கு கொடுத்துட்டா பிள்ளைங்களுக்கு சங்கட்டமா இருக்குங்கிறதுக்காகவே நெய்ச்சோறு வச்சு கொடுக்குறது இல்லை, சிக்கன் பொரிச்சதை வந்து ஜாஸ்தியாக வச்சு கொடுத்து விட்ருவேன். ஓகேங்களா? கிளியர் ஆயிடுச்சா?
கிளியர் ஆயிடுச்சுமா?
ஓகே, நீங்க சொல்லுங்க.
நல்லா. இன்னும் என்னத்த சொல்ல, எல்லாத்தையும் நீ ஒரு ஆளே கிளியர் பண்ணி விட்டுட்டியே, இப்ப நான் என்னத்த சொல்ல முடியும்?
ஆ ஆ
டீயும் ஆறி போச்சு போங்க பேசிக்கிட்டே இருந்துவிட்டு. சரி ரைட்டு, நாங்களும் இதை சொல்லணுன்றதுல நேத்து வந்து நாங்க சமையல் வீடியோ முடிச்சோன்னு நாங்க பேசுறதுக்கான டைம் கிடைக்கல. என்னன்னா ஜேசிபி ஒர்க் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்பவுமே பாத்தீங்களா வீட்டுக்குள்ள உட்காந்து பேச காரணமே இந்த ஜேசிபி ஒர்க் பக்கத்துல நடந்துகிட்டு இருக்கு. கட்டமுட்டா கட்டமுட்டான்னு சவுண்ட் கேட்டுட்டே இருக்கும். உங்களுக்கு கேக்குதோ கேட்காதோ அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இது எதுவும் வரல.
அதுவும் இல்லாம நேற்று சாயந்தரத்துக்கு மேல கொஞ்ச நேரம் கேப்பு கிடைச்ச டைம்ல தான் இவங்க ஒரு காமெடி எடுத்தாங்க. நான் என்னத்தையோ என்னத்தை எடுத்து வச்சேன். ஏதோ மியூசிக்கில் என்னத்தையோ செய்யறதை எடுத்து வைப்போம். ஏன்னா மியூசிக்கில் போட்டாதே இப்போ வியூஸ் அதிகமா போகுமா, அப்போதே சப்ஸ்கிரைபர் வருவாங்களாம்.
ஆமா அப்படின்னு சொல்றாங்க.
சரி அதையும் நம்ம செஞ்சு பார்ப்போம்.
ஓ
நம்ம வாய்ஸுக்கு போர் அடிச்சிருச்சோ என்னமோ தெரியல.
ம்
ஆஹ் இருந்தாலும் நம்ம எல்லா லாங்குவேஜுக்காரவங்களுக்கும் புரியணும்னா நம்ம எந்த காமெடியுமே மியூசிக்கில் செஞ்சா கொஞ்சம் ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு.
கண்டிப்பா அப்படின்னு தான் சொல்றாங்க. அதனால சரி நம்ம நம்ம செய்யற வீடியோ செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
சரி
இடையில இந்த மாதிரி மியூசிக் உள்ள வீடியோ நம்ம விடுவோம். ஏதோ உள்ள ஏதோ ஒன்று பண்றோம், அதான் அந்த மியூசிக்ல சேர்த்து விடுவோமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் செஞ்சுட்டு இருக்கோம். சரி ரைட், இந்த துணியெல்லாம் எடுத்து வைக்க வேண்டியிருக்குது. அதை எடுத்து வைக்கும் போது அந்த சேனலுக்கும் கொஞ்சம் பேச வேண்டியிருக்குதுல்ல, அதுல பேசுவோம். ஓகேவா? சரி ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ம் பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.